ஆளுமை மிக்க ஒரு தமிழரை பிரதமர் பதவிக்கு வரவிடாமல் யார் தடுத்தது என்பதை மக்கள் அறிவார்கள் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் நிறுவனர் ஜி.கே. மூப்பனாரின் 24வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அவரது நினைவிடத்தில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன், அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பலர் அஞ்சலி செலுத்தினார்கள். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நிர்மலா சீதாராமன், நாடு தழுவிய அளவில் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்த ஆளுமை மிக்க ஜி.கே. மூப்பனார் தமிழகத்திற்கே பெருமை சேர்க்கும் வகையில் பிரதமராக பதவியேற்கும் சந்தர்ப்பம் ஒன்று உருவானதாகவும், ஆனால் அவர் பிரதமராக ஆதரவு தராமல் சிலர் தடுத்துவிட்டதாகவும், அந்த சக்தி யார் என்பது மக்களுக்கு நன்றாகவே தெரியும் என்றும் அவர் கூறினார். தமிழ், தமிழ் கலாச்சாரம் என்று அடிக்கடி பேசுபவர்கள் தமிழர் ஒருவர் பிரதமர் ஆவதை தடுத்துவிட்டனர் என்றும், இது தமிழகத்திற்கு செய்த துரோகம் என்றும் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார்.
மூப்பனார் அவர்களை ஒரு காங்கிரஸ் கட்சியின் ஒரு தலைவர், அவருக்கு ஒரு ஸ்டேச்சர், அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ள மூப்பனார் தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கும் அளவில் பிரதம மந்திரியாக ஆக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் உருவாச்சு. பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை எடுத்து சொன்னார். ஆனா அவர் பிரதமரா ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆக விடாம தடுத்த சக்திகள் யாருன்னு கூட நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு தமிழ்நாடு, தமிழ், தமிழ் கல்ச்சர், தமிழ் புகழ் அப்படின்னு திருப்பி திருப்பி பேசுறவங்க ஒரு தமிழனை பிரதமர் ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆதரவு தராம தடுத்தாங்க.